ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்தினுடைய முதல் அமாவாசை திதியில் நாம் செய்ய வேண்டிய அற்புதமான பலன்களை தரக்கூடிய பரிகாரங்கள் பற்றி தெரிஞ்சுக்க போறோம். அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான வழிபாடுகளையும் நாம இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை தினங்களில் நாம் என்னென்ன வழிபாடுகளை செய்தால் நமக்கு பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும் என்பது ஏற்கனவே நம்ம சேனலில் பிளேலிஸ்டாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, முடிந்தவர்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். மேலும் வரக்கூடிய இந்த அமாவாசை திதியில நாம தவறாமல் செய்யக்கூடிய விஷயங்களையும் தெரிந்து நாம் அன்றைய தினம் முன்னோர்களை வழிபடும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வருடத்தினுடைய முதல் அமாவாசை திதியானது புதன்கிழமை பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை எட்டு மணியில் இந்த திதியானது தொடங்குகின்றது. வியாழக்கிழமை பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு முப்பத்தி ஒன்று மணி அளவில் திதியானது இருக்கின்றது. முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணங்களை வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்குள்ளாக நாம கொடுத்துடணும். அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பொதுவாகவே பிரபஞ்சத்தினுடைய சக்தியானது அதிகரித்து கதிர்வீச்சுக்கள் நல்ல ஒரு அதிர்வலைகளை தரக்கூடியதாகவே இருக்கும். இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நமக்கு பல்வேறு பலன்களை கொடுக்கும். அமாவாசை பித்ருக்களுக்கு உகந்த ஒரு திதியாகவே இருக்கு. மார்கழியில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதியானது மிகவும் மகத்துவமானதாகவும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை நாள்ல நாம வியாழக்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாட்டை செய்யணும். ஏன்னா இந்த மார்கழி மாதத்துல பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நாம் வழிபாடுகளை செய்யணும். அமாவாசையில் பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இருக்கின்றது. இந்த நாளில் இறந்து போன நம் முன்னோர்களுக்கும் நாம் செய்யக்கூடிய கடமைகள் ஒவ்வொன்றுமே நமக்கான நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்து பல புண்ணிய ஸ்தலங்கள்ல நீராடி வழிபடுறவங்களும் இருக்காங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் எளியவர்களுக்கு தான தர்மங்களை செய்வதும் இந்த நாளில் ரொம்பவே விசேஷமான விஷயமாகவே இருக்கு. அமாவாசையில விரதம் இருக்க வேண்டியவர்கள் தந்தையை இழந்த ஆண் மக்களும் கணவனை இழந்த பெண்களுமே ஆவர். இவர்கள் விரதம் இருந்து அதிகாலையில நீராடி இறந்தவர்களுக்காக படையலிட்டு மனதார அவர்களை வழிபடணும். எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதற்கு பின்பு படையல் உணவை காக்கைக்கு முதல்ல வைத்து காகத்தை நாம் அழைக்க வேண்டும். இந்த நாளில் பித்ருக்கள் காக்கை ரூபமாக வந்து படையல் சாதத்தை முதலில் எடுத்த பின்னரே வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் அந்த உணவை அருந்த வேண்டும். இதுபோல் செய்தால் பித்ருக்களுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாகவே கிடைக்கும். அவர்கள் ஆசீர்வாதம் இருந்தால்தான் வாழ்க்கையில மென்மேலும் உயரத்தை நோக்கி செல்வதற்குண்டான வழிகளும் சரி, எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அது எல்லாமே நம்ம உடைப்பதற்கு நமக்கு வழிகாட்டியாகவும் அவர்கள் இருப்பாங்க.
பித்ரு ஆசீர்வாதமும் குலதெய்வ ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய இந்த அமாவாசை திதியில செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பசுக்களுக்கு நாம தானம் செய்வது. பசுக்களுக்கு சூரிய பகவானுக்கு உகந்த கோதுமை தவிட்டை அன்றைய நாள்ல நாம தானம் செய்தால் நமக்கு புண்ணிய பலன்கள் சேரும். அதற்காக முதல் நாளே நாம கோதுமை தவிட்டை வாங்கி வச்சு அதை தண்ணீரில் ஊற வச்சிடணும். அதை மறுநாள் காலையில குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா பசுக்களுக்கு நாம தானம் செய்யணும். உங்க வீட்டு பக்கத்திலேயே பசுக்கள் கிடைக்கல அப்படின்னா கோசாலை என்று சொல்லக்கூடிய பசுக்கள் அனைத்தும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு இந்த தவிட்டை வந்து நீங்க தானமா கொடுக்கணும். கோதுமை தவிடு கிடைக்கல அப்படின்னா அரிசி கலந்த உணவு கொடுக்கலாம். வாழைப்பழம், அகத்திக்கீரை இது எல்லாமே நாம தானம் செய்யலாம். படையல் சாப்பாட்டை காகம் எடுக்கலனாலும் அகத்திக்கீரை பசுகளுக்கு கொடுக்க முடியாட்டியும் பித்திருக்களுடைய சாபம் இருப்பதாகவே ஒரு நம்பிக்கை இருக்கு. இதை ஒரு முறையாவது நம்ம ராமேஸ்வரம் சென்று அங்குள்ள தீர்த்தத்துல நீராடிட்டு நாம வந்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா பித்ரு சாபம் நீங்கப்படுவதாக ஒரு ஐதீகமும் இருக்கு. முன்னோர்களுடைய அருளை பெறக்கூடிய இந்த முக்கியமான நாள்ல நாம ஏற்றக்கூடிய ஒரு தீபமானது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தோஷங்கள், துன்பங்கள், முன்னோர்களுடைய சாபங்கள் இது எல்லாத்தையும் நீக்கும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை திதியாக சொல்லக்கூடிய வியாழக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு சின்ன தட்டில் கொஞ்சமாக கல்லுப்பை பரப்பிட்டு அதற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கை வச்சு எண்ணெய் ஊற்றி உங்கள் வீட்டு வாசலில் ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். அதே போல் மாலையில் ஐந்து மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளாக இந்த தீபத்தை நாம் திரும்பவும் ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கல்லுப்பை நம்ம அப்படியே எடுத்து ஒரு பத்திரமா வச்சிருங்க. அடுத்த நாள் காலையில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த கல்லுப்பை வந்து தண்ணீரில் கரைச்சிட்டு உங்கள் வீடு முழுவதுமே தெளித்து விட்டுடுங்க. உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பீடை, தரித்திரம், தோஷம், முன்னோர்களுடைய சாபம் இது எல்லாமே நீங்குவதோடு நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபமானது முன்னோர்கள் உங்கள் வீடு தேடி வருவதற்கு வழிவகுக்கும். நாம் எத்தனை ஆலயம் செஞ்சு வழிபட்டாலும் எத்தனை பூஜைகள் செஞ்சாலும் முன்னோர்களுடைய அருளோ ஆசையோ இல்லாத நேரத்தில் எதுவுமே நமக்கு பயன் தராது. முன்னோர்கள் நம் இல்லம் தேடி வருவதற்கு இந்த தீபத்தை வியாழக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றி வைத்து உப்பை நீரில் கரைத்து வீடு முழுவதுமே தெளிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி குடும்பம் மென்மேலும் வளர்ச்சி அடைவதற்கு இந்த ஒரு தீபமானது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.